தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி மாற்கு அதிகாரம் ஏழு. கொன்னைவாயுடைய செவிடனின் நாவைத் தொடுவதற்கு இயேசு தம்முடைய சொந்த உடலிலிருந்து எதை பயன்படுத்தினார்? ஒன்று, உமிழ். இரண்டு, கண்ணீர் துளி. மூன்று, இரத்தம். நான்கு, வியர்வை. பதில் அளிப்பதற்கான பதினைந்து வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி மாற்கு அதிகாரம் எட்டு.
Have a blessed day. Please subscribe for daily quiz.